வணக்கம். காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடக்கூடாத உணவுகள். காலையில் வெறும் வயிற்றில் coffee குடித்தால் அதில் உள்ள காஃபைன் தீவிரமான பிரச்சனைகளை உண்டாக்கிவிடும். எனவே ஒரு டம்ளர் தண்ணீர் குடித்த பின் coffee குடியுங்கள். tea யில் அமிலம் அதிகமாக உள்ளதால் வெறும் வயிற்றில் குடிக்கக்கூடாது. சோடா போன்ற குளிர்பானங்களில் கார்போனேட்டட் ஆசிட் அதிகம் உள்ளது. இதை வெறும் வயிற்றில் குடித்தால் வயிற்றில் உள்ள ஆசிட்டுகளுடன் கலந்து குமட்டலை ஏற்படுத்தும். தக்காளியை வெறும் வயிற்றில் உண்டால் அதில் உள்ள ஆசிட் இரைப்பையில் உள்ள ஆசிட்டுடன் கலந்து கற்களாக உருவாகும் வாய்ப்புள்ளது. மாத்திரைகளை வெறும் வயிற்றில் எடுக்கக்கூடாது. பொதுவாக ஆல்கஹால் ஆரோக்கியமற்றது. அதிலும் வெறும் வயிற்றில் குடித்தால் வயிற்றுப்படலம் அரிக்கப்படும் ஆபத்து உள்ளது. தயிரில் நல்ல பாக்டீரியாக்கள் இருந்தாலும் காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடக்கூடாது. மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளை தெரிஞ்சுக்க Penmani டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.